ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேத்துக்கு வந்து ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு ஆசை இருக்கும். பட் இப்போ வந்து ஃப்ளைட் வந்து ரொம்பவே வெறும் 500 ரூவா 700 ரூவாய்க்கெலாம் டிக்கெட் கிடைக்கும். பேடிஎம் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு எப்போ புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் பேடிஎம் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் காமிச்சு தரேன். நீங்கள் எதில் வேணால் புக் பண்ணிக்கலாம். பேடிஎம்ல ஜஸ்ட் நான் காமிச்சு தரேன். அதில் போயிட்டு ஃப்ளைட்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து எங்கன்னா Banglore to Salem தான் வந்து டிக்கெட் ரொம்ப கம்மியாக கிடைக்குது. ஃபஸ்ட்டு பெங்களூர் செலக்ட் பண்ணிவிட்டு பெங்களூர் டு சேலம் கொடுங்க. இதில் மந்தில் அப்படியே தள்ளினேன் அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் பாருங்கள் வெறும் 840 ரூபா இந்த மாதிரி தான் டிக்கெட் இருக்குது. எனக்கு இன்னும் கம்மியாக தான் டிக்கெட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் மார்ச் மாதத்துக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச்சில் போனீங்கன்னா வெறும் 525 ரூபாய்க்கெல்லாம் டிக்கெட் கிடைக்கும். 525 ரூபாய்க்கு நீங்கள் அழகாக புக் பண்ணி அங்கேருந்து ஃப்ளைட்டில் வந்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா எங்கே இருந்தாலும் நேராக பெங்களூருக்கு ட்ரெயினோ இல்லை பஸ்ஸோ எடுத்து போயிடுங்க. அங்கேருந்து நீங்கள் ஏர்போர்ட் போயிட்டு ஏர்போர்ட்லேருந்து இந்த டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் அங்கேருந்து வந்துக்கலாம். இப்போ டிக்கெட் புக் பண்ணி காட்டுறேன். நேராக கொடுத்தேன். 275 ரூபா தான் எனக்கு வருது ஆஃபருங்கிற பேரில் உள்ளே போனோடனே. பட் அதில் 5 சீட்டு தான் இருக்குது. நீங்கள் வேறு வந்து புக் பண்ணிக்கலாம். 12:20க்கு புக் பண்ணி உங்களுக்கு டீல் போட்டு அதில் வந்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் போகிறீங்கன்னா கேன்சல் கொடுக்காம ஃப்ளைட்டில் ஆஃபர்ஸ் இருக்கும். ஆஃபரை இன்ஸ்டன்ட் புக்கிங்க்கு வந்து எனக்கு 250 ரூபா டிஸ்கவுண்ட் அதையும் கொடுத்துட்டு கீழே வந்து கீழே கண்டினியூ கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட பேர் கேட்கும். ஃபஸ்ட்டில் வந்துட்டு உங்கள் ஆதார் கார்டில் இருக்க பேர் டைப் பண்ணிக்கங்க. லாஸ்ட் நேமில் வந்துட்டு ஆதார் கார்டில் இனிஷியல் தான் இனிஷியல், நான் அப்பா பேர் இருந்துச்சுன்னா அப்பா பேர் போட்டுக்கங்க. நான் வந்து பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போய் அதனால் பாஸ்போர்ட்டில் இருக்கிற நேம் வந்து நான் போட்டேன். கீழே கொடுத்துட்டு செக்யூர் கேட்கும். செக்யூர்லாம் வேணாம், நீங்கள் டப்புன்னு கீழே கொடுத்துட்டு ப்ராசஸ் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா 584 ரூபா ஃபைனலாக காட்டுது. அப்படியே கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஹோல்டு பண்ணுறது பேமெண்ட்டுக்கு போயிடுச்சு. பே கொடுத்து பின் அடித்தேன் அப்படின்னா உடனே பேமெண்ட் ஆயிரும். நான் வந்து ஆல்ரெடி எனக்கு இப்போ புக்கிங் இல்லை, அதனால் நான் வந்து பேக் வந்துடுறேன். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அதை ஷேர் பண்ணுங்கள். ஒரு 500 ரூவா 800 ரூபாய்க்குள்ள யாராவது ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக போட்டு அவங்க ஹெல்ப் பண்ணுங்கள். மார்ச் மாதம் செம ஆஃபர், அதுவும் பெங்களூர் டு சேலம் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அப்போ இதுக்கு யாராவது போகிறீங்கன்னா நீங்கள் பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா எனக்கு கூட கால் பண்ணுங்கள். நான் டிக்கெட்டில் எப்படி புக் பண்ணணும், மேபி நான் கூட புக் பண்ணி தரேன், எப்படி புக் பண்ணுங்கிறத சொல்லித்தரேன், பிளான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். Because ஃப்ளைட்டில் போனவங்க நிறையா பேர் ட்ரீமாக இருக்கும். பட் உங்கள் கனவு வந்து நிறைவேறட்டும். அப்படியே அடுத்தடுத்த மாதம் போனீங்கன்னா அதுக்கப்புறம் டிக்கெட் ரேட் கூடிரும். ஜூன்லேயுமே 525 ரூபா தான். ஜூனு மேலையெல்லாம் எப்போ வேணாலும் நீங்கள் போய் புக் பண்ணி வச்சுட்டு அந்த டைமில் நீங்கள் போய்க்கலாம். ஃப்ளைட்டில் போகணுங்கிற கனவு நிறைவேறட்டும். ஏன்னா நான் மட்டுமே ஃப்ளைட்டில் போய் எனக்கு போர் அடிச்சிச்சு. எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். நீங்கள் நினைப்பீங்க, ஏன்டா பெங்களூர் வந்து சேலம் போகிறதுல என்னடா இருக்குன்னு நினைப்பீங்க. அது ஒரு என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஏர்போர்ட்டை பார்த்த மாதிரியாச்சு, அங்கேருந்து ஃப்ளைட்டில் போன மாதிரி. ஜஸ்ட் ஒரு 520 ரூபா டிக்கெட்டு. அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து பெங்களூர் போகிறக்கான ட்ரெயின் டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூவா 400 ரூவா வரும். அங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு ஒரு 150 ரூபா, அவ்வளோதான். ஒரு credit card, debit card, premium cards ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் ஃப்ரீ ஃபுட் கிடைக்கும். லான்ச்சில் போய் கூட நீங்கள் இது வாங்கிக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் இது வந்து யூஸ் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி அவங்களையும் போவீங்க. Thank you.